அனைவருக்கும் வணக்கம். Claylamp academy யிலிருந்து நான் சதீஷ்குமார். டெய்லி வந்து ஜிகே பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கோம், சரிங்களா? அதாவது ஏப்ரல் 1ன்னு வச்சுக்கோங்க. ஏப்ரல் 1லிருந்து என்னென்ன Current Affairs வந்திருக்கோ அப்படிங்கிறத அதை கண்டினியூஸாக பார்ப்போம். எக்ஸாம் வர வரைக்கும் பார்ப்போம். எக்ஸாம் கால்குலேட் பண்ணுறதை பொறுத்து அதுக்கு முன்னாடி மந்த்தும், சரிங்களா, அதுக்கு ப்ரீவியஸ் மந்த்ல என்னென்ன Current Affairs இருக்கோ அதையும் கேட்டுக்கலாம், சரிங்களா? அதையும் பார்த்து டெய்லியும் பார்த்தீங்கன்னா டெய்லி 9 o'clock ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுற மாதிரி ஒரு பிளான் இருக்கு, சரிங்களா? இப்போ பாருங்க, ஒரு 10 Current Affairs எழுதியிருக்கோம். நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா வீடியோ பாஸ் பண்ணி வச்சுட்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? நோட் பண்ணி வச்சுட்டு டெய்லியும் 10 10 படிச்சுட்டு இருக்கும் பொழுது ஒரு 1000 படிச்சுட்டோம் அப்படின்னா மேக்ஸிமம் அது வந்து கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு, சரிங்களா? வந்து எந்த எந்த பக்கத்துல இருந்து கேட்கறாங்க அப்படிங்கிறத அவ்வளவு குயிக்காக நம்ம என்ன பண்ணிக்க முடியாது, தெரிஞ்சுக்க முடியாது, சரிங்களா? இதனால நம்மளோட எஃபர்ட்டை போட்டே இருப்போம், சரிங்களா? பாருங்க, கரி வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? கேரளா. கரி அப்படின்னா யானை, சரிங்களா? இப்ப யானைகள் அதிகமாக எங்க இருக்குது? கேரளா. அப்ப கரிமுலா சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது அப்படின்னா கேரளா. அடுத்தது இந்தியா கிரீஸ் இடையிலான கூட்டு விமான பயிற்சி இனியோகோஸ் அப்படின்னு சொல்றாங்க. அந்த கூட்டு விமான பயிற்சி என்ன சொல்றாங்க? இனியோகோஸ், சரிங்களா? இந்தியா கிரீஸ் இடையே நடந்த கூட்டு விமான பயிற்சி. இந்த மாதிரி நிறைய விமான பயிற்சிகள் நிறைய நடக்கும், சரி, சரிங்களா? ஏதாவது ரெண்டு அண்டை நாடுகளோட அல்லது நட்பு நாடுகளோட என்ன ஆகும், விமான பயிற்சி, போர் பயிற்சி இதெல்லாம் நடைபெறும். இதெல்லாம் கேட்கறதுக்கு சான்சஸ் இருக்கு. இப்ப இதுல நமக்கு இப்ப ரீசெண்டா நடந்தது என்ன அப்படின்னா இந்தியா கிரீஸ் இடையான கூட்டு விமான பயிற்சி இனி, சரிங்களா? என்ன வச்சுக்கலாம், இந்தியா கிரீஸும் இனி யோகம் தான். என்ன அப்படின்னா இனிமேல் இந்தியாவுக்கும் கிரீஸுக்கும் கூட்டு விமான பயிற்சி வச்சுட்டாங்க அப்படின்னா இனி எந்த சண்டையும் வராது, ஒரு ஒப்பந்தம் போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம், சரியா? அடுத்தது சார்கில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஜார்க்கண்ட், சரிங்களா? சார்கில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஜார்க்கண்ட், சரிங்களா? உலக பால் தினம் ஏப்ரல் 1. உலக பால் தினம் ஏப்ரல், சரிங்களா? உலக பால் தினம் ஏப்ரல் 1. இது மகளிர் பெயரில் பத்திரப்பதிவு செய்வோருக்கு 1% கட்டண குறைப்பு செய்துள்ள மாநிலம், சரிங்களா? லேடிஸ் ஸ்டோர்ல ஏதாவது நிலம் ஏதாவது பண்ணோம் பதிவு செஞ்சோம் அப்படின்னா உமன்ஸ் பேர்ல பண்ணும்போது எல்லாத்துக்கும் இப்போ ஜென்ஸ்க்கு வாங்குறத விட அவங்களுக்கு வந்து 1% வந்து கம்மியாக வாங்கிக்குவாங்க அப்படின்னு செய்துள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு, சரிங்களா? சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்றுள்ள நாம புவிசார் குறியீடுக்கு ஒரு கரண்ட் அஃபேர்ஸுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம், சரிங்களா? அதுல இல்லாத பொருட்கள் தான் எழுதி என்ன அப்படின்னா அதுல 39 பார்த்துருந்தோம். அது போல விளாச்சேரி களிமண், விளாச்சேரிங்கிற ஊர்ல என்ன ஃபேமஸ் சொல்லியிருக்காங்கன்னா களிமண். அந்த களிமண்ணுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி மதுரை மல்லி பார்த்திருந்தோம், அதே மாதிரி கண்டாங்கி சேலை பார்த்திருந்தோம்.
இப்ப என்ன? மறிக்கொழுந்து, மதுரை மறிக்கொழுந்து. அடுத்து தப்பா எழுதிட்டோம். பிரதமரின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர். பிரதமரின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டவர் யாரு? நிதி திவாரி. சரிங்களா? சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் நிதி நிறைய. நிதி திவாரி. பிரதமரின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நிதி திவாரி. தேசிய சுற்றுச்சூழல் மாநாடு நடைபெற்ற இடம் புதுடெல்லி. டெல்லி பார்த்தீங்க அப்படின்னா காற்று மாசுபாடு அதிகமா இருக்கும். அப்ப அங்க ஒரு சுற்றுச்சூழல் மாநாடு நடத்தணும் அப்படின்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக சொல்றோம். ஆனா புதுடெல்லி நம்மளுடைய கேபிட்டல், சரிங்களா, தலைநகரம். அதனால நம் நாட்டினுடைய தலைநகரம், அதனால அங்க நடத்திருக்காங்க. தேசிய சுற்றுச்சூழல் மாநாடு நடைபெற்ற இடம் புதுடெல்லி. அங்க காற்று மாசுபாடு அதிகமா இருக்கிறதுனால அங்க நடத்தியிருக்காங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒடிசா மாநில தினம் ஏப்ரல் 1. ஒடிசா மாநில தினம் ஏப்ரல் 1. சரிங்களா? அடுத்தது, எந்த மாநிலம் யுனெஸ்கோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? பிரதேசம். எந்த மாநிலம் யுனெஸ்கோ புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்துள்ளது? உத்தரப்பிரதேசம். உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. நாங்க இனிமேல் யுனெஸ்கோட இந்த மாதிரி ஒரு ஒப்பந்தம் செஞ்சுக்கிறோம் அப்படின்னு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்தரப்பிரதேசம். பாருங்க, கரிமுலா வனவிலங்கு சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? கேரளா. சரிங்களா? கரி கேரளா, யானை இருக்குது, அப்ப கேரளா. இந்தியா கிரீஸ் இடையான கூட்டு விமான பயிற்சி, அது பேர் என்ன? இனி யோகோ. சரிங்களா? இனி யோகம் தான். சரிங்களா? ரெண்டு பேர்த்துக்கு நீ சண்டை வராது. சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது விமானம் தேவைப்பட்டாலும் நாங்கள் கொடுக்குறோம், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக. சரிங்களா? இனி யோகோஸ். சர்கில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஜார்க்கண்ட். சரிங்களா? சர்கில் திருவிழா, திருவிழானா ஜாலியா இருக்கலாம். சரிங்களா? அதான் ஜார்க்கண்ட் திருவிழா ஜாலி அப்படின்னு வச்சுக்குவோம். சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஞாபகம் வச்சுட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டு இருந்தோம் அப்படின்னா அது அவ்வளோ மெமரியில் வச்சுக்கிறது கஷ்டம் தான். நான் ஞாபகம் வச்சுக்கணும். சார்கில் திருவிழா எந்த மாநிலத்தில் கொண்டாடப்படுகிறது? ஜார்க்கண்ட். உலக பால் தினம் பால் குரல் ஏப்ரல் 1. ஏன்னா ஏப்ரல் 1ஆம் தேதி வந்து பாக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஏப்ரல் 1ஆம் தினத்தை எழுதியிருக்கு. சரிங்களா? மகளிர் பெயரில் பத்திரப்பதிவு செய்வோருக்கு 1% கட்டண குறைப்பு செய்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. தமிழ்நாடு எதுலையுமே ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு எதுலையுமே ஃபர்ஸ்ட். சரிங்களா? அப்படிங்க மகளிர் பெயரில் பத்திரப்பதிவு செய்வோருக்கு 1% கட்டண குறைப்பு செய்துள்ள மாநிலம் தமிழ்நாடு. கொஸ்டின் எப்படி வேணாலும் கேட்கலாம்பா. கேரளாவில் உள்ள வனவிலங்கு சரணாலயம் எது? நிறைய 3 சரணாலயம் இருக்கு. ஆனா இந்த கரிமலை கொடுத்துட்டு வேற ஸ்டேட்டை கொடுத்துடலாம். சரிங்களா? அங்க இருக்கிற வேற ஏதாவது டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துடலாம். அதையும் பார்த்து இந்தியா கிரீஸ் அந்த மாதிரி கொஸ்டினை மாத்தி கேட்டாலும் எழுதுற மாதிரி தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? அதே மாதிரி ஜார்க்கண்ட் மாநிலத்தில் எந்த திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டா சர்கில் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். ஏப்ரல் 1 உலக பால் தினம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். சரிங்களா? அப்ப என்னன்னு சொல்லிடலாம், ஏப்ரல் 1 எந்த தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அடுத்தது, தமிழ்நாடு மகளிருக்கு பத்திரப்பதிவு செய்வதில் எத்தனை சதவீதம் குறைத்துள்ளது அப்படின்னு கேட்கலாம். சரிங்களா? சமீபத்தில் புவிசார் குறியீடு பெற்றுள்ள பொருள் விளாச்சேரி களிமண், மதுரை மறிக்கொழுந்து. அடுத்து பிரதமரின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நிதி திவாரி. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல நிறைய நிதி இருக்கு. இப்போ நிதி திவாரி அவங்க தான் நிதியெல்லாம் பிரிச்சு கொடுக்கணும். இப்போ பிரதமரின் தனிச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளவர் நிதி திவாரி. தேசிய சுற்றுச்சூழல் நடைபெற்ற இடம் புதுதில்லி. சரிங்களா? ஒடிசா தான். என்ன டெல்லியில தான் அதிக காற்று மாசுபாடு இருக்கு. இப்போ அங்கதான் சுற்றுலா மாநாடு நடத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி ஞாபகம். ஒடிசா மாநில தினம் ஏப்ரல் 1. எந்த மாநிலம் யுனெஸ்கோவுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தம் செய்தது? உத்தரப்பிரதேசம். உத்தரவாதம். எங்க புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ன? உத்தரவாதம் செஞ்சுக்கிறது. நம்ம இந்த மாதிரி எல்லாம் பண்ண மாட்டோம், செய்ய மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம். சரிங்களா? அதே மாதிரி டெய்லி Current Affairs தினம் ஒரு தகவல் அப்படின்னு ரெகுலராகவே பார்க்க போகிறோம். டெய்லியும் 9 o'clock வர மாதிரி, மார்னிங் 9 o'clock video வர மாதிரி பார்த்துக்கோம். சரிங்களா? டெய்லியும் பாருங்க, பேப்பர்ஸ் நியூஸ் பேப்பர்ஸ் நிறைய படிங்க. ஹிந்து தமிழ்ல வருது பார்த்தீங்களா, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் பாருங்க. பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து ஒரு ஐடியா வந்துடும். ஒரு 15 மினிட்ஸாக ஒதுக்குங்க. சரிங்களா? மறுபடியும் ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். Thank you.